Welcome to S V T Cars. நம்ம எஸ்விடி ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சேண்ட்ரோ வந்துருக்குதுங்க. நம்ம எஸ்விடி ஆஃபீஸ் எவ்வளோ அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்க, நசியனூர் வழி காஞ்சி கோயில் ஆயப்பரப்புங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க, மூணு ஓனர், இருபத்தொம்போது வரை கரண்டில் இருக்குதுங்க. ஓனர் மட்டும் தான் மூணு, பியூர் பெட்ரோலுங்க. Number fancy number, local D O மாறிடுச்சுங்க. Tyre ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பேசிக் மாடலுங்க, பவர் விண்டோ வராது. Power steering, A C, music system எல்லாம் வந்துருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. Seat cover, full mat, cut mat எல்லாம் பக்காவாக இருக்கும் பாருங்கள். நீட்டாக இருக்குங்க. ஒரு சின்ன பட்ஜெட் ஓட்டி பழம் சரி, வச்சு ஓட்டுறதுக்கும் சரி, வண்டி நல்லாயிருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் தெளிவான வண்டின்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், ரெண்டு ஸ்பீக்கர் வந்துருங்க. இது பிடிங்க, ஸ்டெப்னி டயருங்க. இது பாருங்க, தெளிவாக இருக்குது. ஜாக்கி எல்லாம் வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்ஜின் ரூம் பார்க்கலாங்க, தெளிவாக இருக்கும். இந்த ஒரு இடத்துல மட்டும் லைட்டாக பொறிச்சல் இருந்து அது ஒரு பேஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க. வேறு அடி உள்ளையோ வேறு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஒரே இடம் மட்டும் தான் மைனஸாக அப்படி இருக்கும். அதுக்கு அந்த இது மாதிரி அடிச்சிருக்குதுங்க. வண்டி நல்லாயிருக்கு. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், எடுத்துகிட்டு போகலாம். ஃபைனலாக இது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம எஸ்விடி கார்ஸில் கொடுத்துர்லாங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலில் வண்டி வெரி நீட்னஸாக இருக்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.